கண் கலங்கி நாகார்ஜுனா கிட்ட நேரடியாவே சொல்லிட்டாங்க. சமந்தா பத்தி ஓபனா பேசின பத்திரிகையாளர். நடிகை சமந்தா நாக சைதன்யாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கொஞ்ச வருஷங்கள் சுமூகமா போய்கிட்டு இருந்த அவங்களோட கல்யாண வாழ்க்கை திடீர்னு பிரிவுல முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா சமந்தா தன்னோட கெரியர்ல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா திடீர்னு அவங்களுக்கு மயோசிடிஸ் நோய் வந்து அதுல இருந்து மீண்டாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து சாகுந்தலம், குஷி இந்த மாதிரியான படங்கள்ல நடிச்ச அவங்க குட்டி பிரேக் எடுத்துக்கிட்டாங்க. சூழல் இப்படி இருக்க நாக சைதன்யா நடிகை சோபிதாவை சீக்கிரத்திலேயே கல்யாணம் பண்ண இருக்காரு. முன்னணி நடிகையான சமந்தா தெலுங்குல விண்ணை தாண்டி வருவாயா படத்தோட ரீமேக்ல நடிச்சப்போ நாக சைதன்யாவை காதலிச்சாங்க. ரெண்டு வீட்டார் சம்மதத்தோட போன ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் கோவாவுல அவங்களோட கல்யாணம் பிரம்மாண்டமா நடந்துச்சு. கல்யாணத்துக்கு பின்னாடி தொடர்ந்து நடிப்புல தீவிரம் காட்டிட்டு வந்தாங்க சமந்தா. ஆனா திடீர்னு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் நாங்க ரெண்டு பேரும் பிரியறோம் அப்படின்னு நாக சைதன்யாவும் சமந்தாவும் சமூக வலைதளத்துல அறிவிச்சாங்க. அதுக்கான காரணங்களா பல யூகங்கள் சொல்லப்பட்டுச்சு. கல்யாண முறிவுக்கு பின்னாடி தன்னோட கெரியர்ல தீவிர கவனம் செலுத்திட்டு வந்தாங்க சமந்தா. அந்த வகையில தமிழ்ல அவங்க காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துல நடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம தெலுங்குல வெளியான புஷ்பா படத்துல ஊ சொல்றியா மாமா பாட்டுக்கு கவர்ச்சி டான்ஸ் ஆடி ரசிகர்களை தம் பக்கம் ஈர்த்தாங்க. அந்த பாட்டுல டான்ஸ் ஆடினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அப்படின்னு தனியா ரசிகர் கூட்டம் பெருக ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாம ஹாலிவுட் படம் ஒண்ணுல நடிக்கிறதுக்கும் கமிட் ஆனாங்க சமந்தா. சமந்தாவோட கெரியர் கிராஃப் உச்சம் போய்கிட்டு இருந்தப்போ அவங்களுக்கு மயோசிடிஸ் அப்படிங்கிற நோய் வந்துச்சு. அரிய வகை நோயான அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு சிகிச்சை எடுத்துக்கிட்ட சமந்தா ஒரு வழியா அந்த நோயில இருந்து வெளியே வந்து மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால தன்னோட ரெண்டாவது இன்னிங்ஸ்ல அவங்க நடிச்ச சாகுந்தலம், குஷி இந்த மாதிரியான ரெண்டு படங்களுமே தோல்வியை சந்திச்சிருச்சு. சூழல் இப்படி இருக்க சினிமாவில இருந்து குட்டி பிரேக் எடுக்கிறதா சொல்லி வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்ப மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல சமீபத்துல சமந்தாவோட முன்னாள் கணவர் நாக சைதன்யாவுக்கும் நடிகை சோபிதா துலிபாலாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் அவருக்கு பலரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. இன்னொரு பக்கமும் சமந்தா சீக்கிரத்துல இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையையும் ரசிகர்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில சமந்தா பத்தி பத்திரிகையாளர் சேகுவாரா பேசியிருக்கக்கூடிய விஷயம் ரசிகர்களால அதிகம் ஷேர் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணு கிட்ட பேசின அவரு, தெலுங்கு சினிமாவில தொடர்ந்து சமந்தாவை பத்தி பேச்சுக்கள் இருக்கு. தெலுங்கு நடிகர் ஒருத்தர்கிட்ட சமந்தா இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கடன் கேட்டதா சொல்றதெல்லாம் பொய். சட்டப்பூர்வமா விவாகரத்து வாங்கிட்டா நல்லது அப்படின்னு நாக சைதன்யா சமந்தா ரெண்டு பேருமே நினைச்சாங்க. அதுபடி விவாகரத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. சமந்தாவுக்கு இருநூறு கோடி ரூபாய் கொடுக்க நாகார்ஜுனா தரப்பு ரெடியா இருந்துச்சு. ஆனா சமந்தாவோ நாகார்ஜுனா கிட்டயே நேரடியா எனக்கு இது வேணாம் அப்படின்னு கண்ணீரோட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பத்திரிகையாளர் சேகுவாரா.